மீன் குழம்பு இல்லை சாமி, புளி சாதம்.
குழம்பு புளி குழம்பு மாதிரி இருக்குது.
புளி குழம்பு தான். புளி குழம்பு நல்லா கொதிச்சு பின்னாடி சாதத்தை போட்டு பெரட்டினா போதும் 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 கீழே சந்தை போதும்.
ம் ம்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். பார்த்திங்கன்னா புளி சாதத்துக்காக வந்து புளி கொஜ்ஜு வந்து கொதிக்குது, கொதிக்கிறதுக்காக தயாராகின்னு இருக்குது. இது பார்த்திங்கன்னா எண்ணெய், கடுகு இதெல்லாம் போட்டுட்டு அப்புறமேட்டு வெங்காயம், வரமிளகாய், ஒரு தக்காளி இதெல்லாம் போட்டு கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு பார்த்திங்கன்னா புளி ஊற்றி வச்சுன்னுக்குறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொதிக்கணும். கொதிச்ச பின்னாடி வந்து
சாப்பாடு போடணும்.
கடலக்கொட்டை அப்புறமேட்டு சாப்பாடு இதெல்லாம் போட்டுட்டு நம்ம பெரட்டினங்கெல்லாம் வந்து சுவையான புளி சாதம் ரெடி. அதை தான் இது வீடியோ. வீடியோ பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் பார்த்திங்கன்னா கொதி வரல. அம்மா அடுப்பு எரியுதாம்மா? அடுப்பு எரியுதுங்களா? எரியுதா? ம். பார்த்திங்கன்னா நல்லா சுண்டிடுச்சு. பாதி எடுத்துட்டுங்க. அதே மாதிரி இப்போ நல்லா பார்த்தீங்கன்னா தண்ணி தண்ணியெல்லாம் எடுத்து கொஞ்சம் நல்லா திக்காயிடுச்சு பாருங்கள் புளி சாதத்துக்கு. இப்போ வந்து நம்ம பொரித்து எண்ணெயில் போட்டு நம்ம வறுத்து வச்சுருந்துங்கிற கடலக்கொட்டையை போட்டுக்கலாம். போடலாமா?
என்னது? ஏ
சாதம் போட்டுக்கலாம்.
காரமா இருக்குமே, என்னடா காரமா இருக்கும்பா.
காரெல்லாம் இருக்காது சாமி, நல்லா தான். புளி சாதம் பார்த்திங்கன்னா நம்ம வெளியிலலாம் அப்போல்லாம் நம்ம டூருக்கெலாம் போகும்போதோ இல்லை வெளியூர் சாதம் தான் கட்டின்னு போவோம். இப்பயும் நிறைய பேர் கட்டின்னு போகிறாங்க. நம்மளுக்கு வெளி டூர் போகிறதுக்கு இந்த மாதிரி டைம்லாம் வந்து நிறைய யூஸ் ஆகும். நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
அப்ப.